அண்மை செய்தி. மாற்றி அமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். 3 குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்றும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மாற்றி அமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். 3 குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டறியலாம். வணக்கம் ராம்ஜி, விவரம் என்ன?
அதாவது 3 குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டங்கள் ஈடுபடும் என்று வழக்கறிஞர் சங்கங்கள் ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது வரும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 3 குற்றவியல் சட்டங்களுக்கு அமலுக்கு வரும் நிலையில இந்த சட்டங்கள் நிறைவேற்றக்கூடாது எனவும் அந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்ற வாசலின் முன்பு சுமார் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு, பெண் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது ஒன்றிய அரசை எதிர்த்தும் மோடியை எதிர்த்தும் பல்வேறு கோஷங்களை தற்போது எழுப்பி வருகிறார்கள். இதுல இந்த போராட்டத்துல தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த சென்னை உயர்நீதிமன்ற வாசல் முன்பு இந்த போராட்டத்துல தொடர்ச்சியாக ஈடுபட்டும் அதற்கான பதாகைகளை ஏந்தி, அதாவது ஒன்றிய அரசு உடனடியாக இந்த 3 சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து தொடர்ச்சியாக போராட்டத்துல களத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. இன்று 1 மணி அளவில் தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கங்கள் இந்த ஒன்றிய அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு, அதாவது தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் ஒன்று திரண்டு சென்னை உயர்நீதிமன்ற வாசல் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்ற வளாக எதிரே முன்பு அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு இந்த சட்டங்களை 3 சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.